தரணியெங்கும் நிறைந்துள்ள கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கன்னிராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். புதிய கன்னிராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய கன்னிராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது கன்னிராசி கிரக நிலைகளை காணும் பொழுது செவ்வாய்க்கேது மூன்றாம் இடத்தில் பரிவர்த்தனை பெற்று இணைந்துள்ளது. லாபாதிபதி லாபத்தில் அமைந்துள்ள அமைப்பு உள்ளது. இன்றைய தினம் உங்களது மனதில் தைரியம் கூடுவதால் நீங்கள் புதிய தன்னம்பிக்கையை பெற்று புத்துணர்வுடன் இருப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், அண்டை வீட்டோர் ஆகியோர்களின் அனைவரின் ஆதரவும் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் நீங்கள் அளவில்லாத மகிழ்ச்சிகள் இன்று உங்களுக்கு மனதில் ஏற்படும். வெகு நாட்களாக நீங்கள் கட்ட முடியாமல் பாதியில் நிறுத்தி வைத்திருந்த உங்களது கட்டுமான பணிகள் அனைத்தையுமே இன்று நீங்கள் மீண்டும் தொடங்கி சிறப்புற முடிக்கப்பெறக்கூடிய யோகமான நாளாக இன்று அமைந்துள்ளது. இதன் பின்னர் உங்களது கட்டிடப் பணிகள் எந்தவித தொய்வும் தடையும் ஏற்படாமல் மிகவும் துரிதமாக நடைபெறும். இதுவரை உங்களது வளர்ச்சியை வெறுத்தவர்கள், உங்களது வளர்ச்சிக்கு இடையூறாக பல தொல்லைகளை தந்து கொண்டிருந்தவர்கள் அனைவருமே இன்று பலம் குறைந்து இன்று காணாமல் போய்விடும் யோகமான நாள். எதிரிகளின் தொல்லை இன்று மட்டும் இல்லை. எனவே இனிமேல் நீங்கள் உங்கள் வாழ்வில் முன்னேற்ற பாதையை அமைத்துக்கொண்டு முட்டிக்கட்டை இல்லாத ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்வீர்கள். அடுத்து நமது கன்னிராசி தமிழன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது பேச்சில், உங்களது தொடர்புகளில், தகவல் தொடர்புகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் யாரையும் இன்று விமர்சனம் செய்யக்கூடாது. நீங்கள் யாருடனும் இன்று வாட்ஸ்அப் சேட் போன்றவற்றில், ஃபேஸ்புக் போன்றவற்றில் தவறான கமெண்ட்களை செய்து விடாதீர்கள். யாரை பற்றியும் எதை பற்றியும் நீங்கள் இன்று கருத்துக்கள் சொல்லும் பொழுது மிகவும் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டிய நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் மூத்த நண்பர்கள் ஆகியோரால் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரித்து தனலாபம் இன்று உண்டாகும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நமது ராசி பலன்கள் குறித்த கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மற்ற ராசிகளின் பலன்களை அறிய நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.